ஐயோ நெட்டமாரி, உனக்கு என்னாச்சு பிள்ள?
ஆலமேலுக்கா நெஞ்சு வலிக்குது, வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஐயோ என்ன சொல்ற, நெஞ்சு வலிக்குதா? ஏன் பிள்ள என்னாச்சு?
தெரியலக்கா, வீட்டுக்கு போனா சரியாயிரும்க்கா. உங்க வீட்டுக்கு கொஞ்சம் கூட்டிட்டு போங்களா?
இம்மா வீட்டுக்கு போனா எப்படிம்மா நெஞ்சு வலி சரியாகும்? மாவனி ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன்.
ஐயோ பாண்டியனே, ஆஸ்பத்திரிலாம் வேண்டானே, வீட்டுக்கு போனா எனக்கு வலியெல்லாம் சரியாயிரும். வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கண்ணே.
நெட்டமாரி வீட்டுக்கு போனா எப்படி பிள்ள வலி சரியாகும்? வா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம். உனக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஏங்க போய் வண்டி பிடிச்சிட்டு வாங்கங்க, நெட்டமாரி ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவோம். பாவம் என்னாச்சுன்னு தெரியலங்க, வலியில துடிச்சிட்டு கிடக்கா. ஏவ எதுக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு போய் சொல்றா? பாவம் அலமேலு எப்படி அழுகுறா பாரு, மோசமா வேற இருக்கா. உன்னு கிடக்க ஏதாவது ஒண்ணு ஆச்சு உன்னை கொன்றுவேன். ஒழுங்கா நெஞ்சு வலிக்கலன்னு மரியாதையா சொல்லு.
ஆலமேலுக்கா
என்னாச்சு நெட்டமாரி, இப்ப ஆட்டோ கூட்டிட்டு வந்துருவாவே.
ஐயோ ஆட்டோலாம் வேண்டாக்கா, அந்த அளவுக்குலாம் வலிக்கல. வீட்டுக்கு போய் ஒரு சுடு தண்ணி வச்சு குடிச்சா சரியாயிரும், லேசா தான் வலிக்குது.
எதுக்குமா சுடுதண்ணி குடிக்க வீடு வரைக்கும் போனோம்? இங்கேயே கேட்டா தருவாப்ல. நான் வேணா போய் கேட்டு வாங்கிட்டு வரட்டுமா?
ஐயோ வேண்டானே, வீட்டுக்கு போய் கொஞ்சம் படுத்து ரிலாக்ஸா குடிச்சாதான் சரியாகும். இல்லைன்னா இப்போதைக்கு இந்த வலி சரியே ஆகாது.
நெட்டமாரி என்ன ஆச்சு உனக்கு? நல்லா தானே இருந்தா, திடீர்னு இப்படி நெஞ்சு பிடிச்சு சாஞ்சு கிடக்குறியப்ல. எங்களுக்கு வேற யாரு இருக்கா? என்ன ஆச்சு உனக்கு? அலமேலு அவளுக்கு ஒண்ணும் இல்ல, நீ அழாத. நீதான் எப்படி பிள்ளை அழாம இருக்க முடியும்? நல்லா பேசி வாங்கி சிரிச்சிட்டு சுத்திட்டு இருந்த பிள்ளை இப்படி நெஞ்சு வலிக்குன்னு படுத்து கிடக்கா. கேட்டா என்னென்னமோ சொல்லி ரொம்ப பயமா இருக்குப்ல. நம்ம எல்லாரும் சேர்ந்து இவள ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருவோமா?
அலமேலக்கா ஆஸ்பத்திரிக்கெல்லாம் தூக்கிட்டு போவாதுங்கக்கா, வீட்டுக்கு தூக்கிட்டு போங்கக்கா.
வீட்டுக்கு அவனால எப்படி இந்த நிலைமையில வீட்டுக்கு வர முடியும்?
ஏக்கா எனக்கு ஒரு நிலைமையும் இல்லக்கா, நான் நல்லா தான் இருக்கேன்.
என்ன பிள்ளை இப்படி மாறி மாறி உளறிட்டு இருக்கா? உனக்கு என்னதான் ஆச்சு? அலமேலு நீ இவளுக்காகலாம் அழாத அலமேலு, அவளுக்கு ஒண்ணும் இல்ல, நல்லாதான் இருக்கா.
அலமேலுக்கா அழாதுங்கக்கா, நான் நல்லா தான் இருக்கேன், வாங்கக்கா வீட்டுக்கு போவோம்.
இப்ப எதுக்கு வீட்டுக்கு போன வீட்டுக்கு போனாங்க? என்னாச்சு பிள்ளை?
ஏக்கா வீட்டுக்கு வாங்கலாம் நான் சொல்லியே.
உனக்கு அப்படி என்ன செய்யுது இப்போ? அலமேலு அவளுக்கு ஒண்ணும் செய்யல, அவ நல்லாதான் இருக்கா. சும்மாதான் நெஞ்சு வலிக்குதுன்னு நடிச்சிட்டு இருக்கா. என்னது நடிக்கிறாளா? ஆமா அலமேலு, அவளுக்கு நெஞ்சு வலிலாம் ஒண்ணும் இல்ல, சும்மாதான் நடிக்கிறா. நீ இவளுக்காகலாம் அழாத அலமேலு, அவளுக்கு ஒண்ணும் இல்ல. நெட்டு மாதிரி என்ன பிள்ளை இது, விளையாடுற நேரமா இது? அவிய வேற அவிய அக்கா பிள்ளை கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசையோட வந்திருக்காவ, இப்படியே பண்ணுவா? நான் வேற என்னமோ ஏதோ நெஞ்சு ரொம்பவே பயந்துட்டேன்.
நெட்ட மாதிரி இப்படியாமா விளாட்டு காட்டியது? விளாடுற நேரம் எது, சீரியஸான நேரம் எதுன்னு உனக்கு தெரியாதா? ஏமா இப்படி பண்றா?
இல்லனே, நிஜமாலே நெஞ்சில வலிக்குது.
போன மாதிரி உனக்கு விளையாட்டு தானே ரொம்ப ஜாஸ்தி ஆகி போச்சு. எதுக்கு இப்படி பண்றா?
அவரே ஆசையோட கல்யாணத்தை பார்க்க வந்திருக்காரு. இந்த நேரத்துல போய் இப்படி எல்லாம் பண்ணலாமா?
ஏக்கா இல்லக்கா.
சும்மா இரு நெட்ட மாதிரி, விளையாடுனதெல்லாம் போதும். நானும் அவரும் உள்ள போறோம். ஏங்க நெட்ட மாதிரி சும்மா நடிச்சிட்டு தான் கிடந்திருக்கா, வாங்க உள்ள போலாம்.
ஆ சரி அலமேலு.
ஐயோ உள்ள போயிட்டாவ்ல. ஏ கீதா, எதுக்கு நீ அவியிட்ட எனக்கு நெஞ்சு வலிக்கிற சும்மா தான் நடிக்கேன்னு சொன்னா?
கரவி என்னடி பண்ண சொல்ற? ஆள மேல உன்னை பார்த்து அழ ஆரம்பிச்சிட்டா. ஆளுக்கு அழுது அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? அவ என்ன சும்மா இருக்கான்னு நினைச்சியா? மாசமா இருக்கா.
நீ கொஞ்ச நேரம் அவசரப்படாம இருந்திருந்தா அவ என்னை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிருப்பாவ கீதா. இப்ப உள்ள போய் பாண்டியனை பிரச்சனை பண்ண போறாவ. அப்புறம் எங்க அம்மா என்னைய தான் போட்டு மிதி மிதின்னு மிதிப்பா.
அப்போ அந்த மஞ்சுவே அவனை கட்டிட்டு போட்டான்னு விட்டு கொடுத்துட்டு போலான்னு நினைச்சிட்டியா? காதல் கத்திரிக்கான்னு என்னென்னமோ டயலாக் பேசிட்டு இருந்த.
இல்ல பிள்ள, யாருக்கும் தெரியாம நிறுத்துனா நல்லா இருக்கும். இப்ப பாண்டியனை மாப்பிள்ளைய பாத்துட்டோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்ல.
அதுக்கு நீ பாண்டியன்ட்ட எல்லாத்தையும் எடுத்து சொல்லி எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். இப்படியே நெஞ்சு வலிக்குதுன்னு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிப்பா. பாவம் அலமேலு உன்னால பயந்துட்டா. இனி இப்படி எல்லாம் லூசுத்தனமா எதுவும் பண்ணாத.
ம் சரி கீதா, பாண்டியனை உள்ள போயிட்டாப்ல.
வானிட்ட மாதிரி பாண்டியன்ட்ட சொல்லி புரிய வைப்போம்.
பயமா இருக்கு கீதா. அன்னைக்கு உனக்கு பாத்திருக்க மாப்பிள்ளையா அப்படின்னு கேட்கும்போது நானும் ஆமான்னு சொன்னேன். இப்ப போய் அவர்கிட்ட எனக்கு பார்த்த மாப்பிள்ளை இல்ல மஞ்சுக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளைன்னு எப்படி சொல்லுவேன்? வா கீதா, இங்க இருந்து நம்ம ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகி ஓடிடுவோம்.
ஓடுனாதான் இன்னும் பிரச்சனை பெருசாகும். ஒழுங்கு மரியாதை உள்ளவா, பிரச்சனையை தடுக்க பாப்போம்.
கீதா அப்படின்னா அவனுக்கு அவ கூட கல்யாணம் நடந்துருமா கீதா?
கல்யாணம் நடக்குதானே உள்ள போனாதான் தெரியும், இங்கே உட்கார்ந்திருந்தா தெரியாது. வந்து தொலை சீக்கிரம்.
ஐயோ, என் காதலன் கல்யாணத்தை பாக்குறதுக்கு என்னையே கூப்பிடுறாளே வா. நல்லா தானே மூட்டையை டைட்டா கட்டி வச்சுட்டு வந்தேன், எப்படி எஸ்கேப் ஆனா இவன்? இதுக்கப்புறம் கல்யாணத்துக்குள்ள இவனை மறுபடியும் கடத்தவும் முடியாது. என்ன பண்றது, கல்யாணம் நடந்துருமோ?
எம்மாடி மருமவளை எதுக்கு மறுபடியும் அழுத்திட்டு இருக்கா? எத்த அவரை காணோம். நீ இப்படி அழுகுறத பொண்ணு வீட்டுல யாராவது பார்த்தாங்கன்னா ஏதாவது நினைக்க போறாவ. கொஞ்ச நேரம் அழுகி நிறுத்துமா. இந்த நெட்ட மாதிரி கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லைங்க. எதுல விளையாடணும் எதுல விளையாடக்கூடாதுன்னு அவளுக்கு தெரியல. எதுக்குதான் அவ அப்படி இருக்காளோ? நீங்களே ஆசையா இந்த கல்யாணத்தை பாக்குறதுக்காக வந்திருக்கிய, எப்படி நடிச்சிட்டா பாருங்களா. நான் கூட ஒரு நிமிஷம் உண்மையாக்கணும்னு பயந்துட்டேன். சும்மா தான் நடிச்சிருக்கா.
அலமேலு நெட்ட மாதிரி இப்படி எல்லாம் பண்ண மாட்டாளம்மா. என்னாச்சு அவளுக்கு?
ஏங்க அவ ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. எப்ப பார்த்தாலும் துரு துருன்னு யாரையாவது கிண்டல் அடிச்சுட்டு தான் கிடப்பா. ஆனா எதுக்கு இப்படி விளையாண்டான்னு தான் தெரியல. சரி அவளை விடுங்க, வாங்குங்க நம்ம உள்ள போய் உட்காருவோம்.
ஆ சரி அலமேலு.
ஏங்க அங்க பாத்தீங்களா? அந்த பையன் தான் மாப்பிள்ளை பையன் போல இருக்கு. வேஷ்டி சட்டை போட்டிருக்கான் பாத்தீங்களா? நல்லா தாங்க இருக்கான், மஞ்சுக்கு பொருத்தமா இருப்பான்.
இவன் மாப்பிள்ளையா?
ஏங்க என்னாச்சு?
இரு அலமேலு, அவன் மட்டும் மாப்பிள்ளையா இருக்கட்டும், இன்னைக்கு நடக்கிறதே வேற.
ஏங்க கல்யாண வீடு கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்னாச்சு?
இரு அலமேலு, அவன் யாருன்னு விசாரிச்சுட்டு வரேன்.
ஐயோ அத்தை, அவரை காணோம். அவன் என்ன சின்ன குழந்தையா? எங்கேயாவது பக்கத்துல முக்கியமான அவசரமா போயிருப்பான். நீ இப்படி கொஞ்ச நேரம் அழாம இரு. கல்யாணம் முடிக்கிற வரையுமாவது அமைதியா இரு. யாராவது பார்த்துட்டு என்ன பிரச்சனைன்னு கேட்க போறாவுமா? நான் சொல்றதை கேளு, கொஞ்ச நேரம் அழுகைய நிறுத்து. அத்தை, அவர் எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போவார். திடீர்னு காணாம போயிட்டாரு. நீ எதுக்கு காணாம போயிட்டான்னு நினைக்க? எங்கேயாவது பக்கத்துல தான் போயிருப்பான். வந்துருவான், அழுகைய நிறுத்து. நம்ம மெதுவா தேடிக்கிடலாம்.
எப்பா யார் பணி?
பாண்டி, நீயா? உன்னை யார் கல்யாணத்துக்கு கூப்பிட்டது? மறுபடியும் சேர்ந்துட்டீங்களோ?
ஏக்கா, நாங்க சேர்ந்தது பிரிஞ்சதெல்லாம் இருக்கட்டும், இந்த பையன் யாரு? எதுக்கு மாப்பிள்ளை மாதிரி வேஷ்டி சட்டெல்லாம் போட்டுட்டு வந்து நிக்கா?
அவன் மாப்பிள்ளை மாதிரி வேஷ்டி சட்டை போடாம வேற யார் போடுவா? என்னப்பா உனக்கு பிரச்சனை? கல்யாணத்துல பிரச்சனை பண்ணலான்னு வந்திருக்கியோ?
இங்க பாருங்கக்கா, இவன் யாருன்னு எனக்கு தெரியணும். எதுக்கு இவன் மாப்பிள்ளை மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கான்? ஏய், யார் நீ?
எதுக்கு எப்படி கேக்குறியே? இவர்தான் மாப்பிள்ளை.
இவன் தான் மாப்பிள்ளையா?
ஏங்க எதுக்கு இங்க வந்து சத்தம் போட்டுட்டு கிடக்குறிய? வாங்குங்க, அங்க போய் உட்காருவோம்.
ஒலமேலு, இங்க என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? இவன் யாருன்னு உனக்கு தெரியுமா?
ஐயோ, யார வேணாலும் இருக்கட்டுங்க, அவர்தான் மாப்பிள்ளை. இப்படி சத்தம் போடாதீங்க, ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது.
போரட்டும், சரியான அயோக்கிய பையன்.
ஐயோ, எதுக்குங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்க அக்கா மகளை கட்டிக்க போறவருங்க, அப்படிலாம் பேசாதுங்க.
இவன் என்ன பண்ணான்னு உனக்கு தெரியாத அலமேலு?
பாண்டி, என் மாமன் அப்படி என்ன பண்ணிட்டா? ஏக்கா, அங்க பாத்தீங்களா, ஏதோ சண்டை போயிட்டு இருக்கு. ஆமா, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. எனக்கு அப்பவே தெரியும் பாண்டி இந்த கல்யாணத்துக்கு வரும்போதே ஏதாவது பிரச்சனை நடக்கும்னு. அதே மாதிரி நடந்துட்டு. வாடி வக்கா, எதுக்கு இப்படி சொல்றியே? அவன் அக்கா பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கிறதே அவனுக்கு பிடிக்கல. அதான் ஏற்கனவே ஒரு தடவை கல்யாணம் ஏற்பாடு பண்ணி இருக்கும் போது அதை விட்டுட்டு அவளை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்ல. இப்போ எங்க இருந்தோ அவளுக்குன்னு ஒரு மாப்பிள்ளை வந்தான். அதையும் கெடுத்து நாசமாக்கிடணும்னு முடிவு பண்ணிட்டான். வாடி வக்கா, பாண்டி அப்படிப்பட்ட பையன் இல்லல்ல, எல்லாம் சொத்துக்காக தான். பொண்ணு தாயி சொத்து எல்லாத்தையும் பேத்தி பேர்ல எழுத போறேன்னு சொல்லிட்டு இருந்துச்சுல்ல, அதான் பிடிக்காம பொறாமையில கல்யாணத்தை நிறுத்த போறான். மாப்பிள்ளைகிட்ட ஏதோ பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டான். இன்னைக்கு கல்யாணம் நடந்த மாதிரிதான். என்ன என் மாமன் மேல வீண் பலி போட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்தலாம்னு பாக்குறியோ?
யார் மேலையும் வீண் பலி போடுறதுக்கு எனக்கு அவசியம் இல்லை.
இதோ அங்க போறான்.
ஐயோ, போச்சு போச்சு.
மாப்பிள்ள ஓடிடுவான்.
நெட்டு மாதிரி வா, என்னதான் நடக்குன்னு பாப்போம்.
ஐயோ நான் வரல.
லூசு, வந்து தொலைட்டு என்ன நடக்குன்னு பாப்போம்.
உங்க மாமன் என்ன தெரியுமா பண்ணா? ஏல, என்ன பண்ணான்னு உண்மையை சொல்லு. எதுக்குல அப்படி முழிச்சிட்டு நிக்கா? அன்னைக்கு காட்டுக்குள்ள வச்சு என்கிட்ட நீ என்ன சொன்னா? இப்ப எதுக்குல மாப்பிள்ளை மாதிரி இங்க வந்து நிக்கா? ஊரை ஏமாத்துற மாதிரி என்னை ஏமாத்திரலாம்னு நினைக்காத.
பாண்டியனே,
என்னம்மா இதெல்லாம்? இதுக்காக தான் நெஞ்சு வலி வந்துட்டுன்னு வெளியே படுத்து கிடந்தையா? என்னம்மா நடக்குதுங்க?
என்ன என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு பேரவு சொல்லியனே. இப்ப எந்த பிரச்சனையும் வேண்டானே.
என்னம்மா வேண்டாம்? நீ எவ்வளவு தானே கல்யாணம் பண்ணிக்க போறியான்னு என்கிட்ட சொன்னிய.
என்னது, இவ என் மவனை கட்டிக்கிட போறேன்னு சொன்னாளா?
ஏக்கா, அப்படி சொன்னதே உங்க மகன் தான். அவங்கிட்ட கேளுங்க. ஏல, அன்னைக்கு காட்டுக்குள்ள வச்சு என்கிட்ட அப்படித்தானே சொன்னா?
ஏய் பாண்டி, என்னைய பிரச்சனைங்க? எதுக்கு இப்படி மாப்பிள்ளைய பிடிச்சு சத்தம் போட்டுட்டு கிடக்கா?
ஏம்மா, இவனையா நம்ம மஞ்சுக்கு மாப்பிள்ளைய பாத்திருக்கிய?
ஏய்யா, எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? நம்ம வீட்டு மாப்பிள்ளைய அப்படிலாம் பேசாதே.
ஏம்மா, இவன் அன்னைக்கு நெட்ட மாதிரியே தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு என்கிட்ட சொன்னான்.
நெட்டமாரியம்மா, உங்க மகளை பத்தி தான் ஏதோ பேசியவே. ஏன் மகளை பத்தியா? அவளை பத்தி பேச அந்த இடத்துல என்ன இருக்கு? தெரியலையே, ஏதோ நெட்ட மாதிரி காட்டுக்குள்ளன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்கான் பாண்டி. இப்ப எதுக்கு ஏன் பிள்ளைய இழுக்காம எல்லாரும் சேர்ந்து? அவளுக்கே ஒண்ணும் தெரியாது, பச்சை பிள்ளை, அவளை எதுக்கு பேசியவே? அவி அக்கா பிள்ளைய பத்தி பேசினாலும் அதை மட்டும் பேசிட்டு நிறுத்திக்கிடணும். ஏன் பிள்ளைய பத்தி பேச என்ன இருக்கு? இருங்க நெட்ட மாதிரியம்மா, என்ன பேசியவன்னு கேப்போம்.
பொண்ணு பார்த்தாச்சு, பேசி முடிச்சாச்சு, என்ன கொஞ்ச நாள் கல்யாணம்னு என்கிட்ட சொன்னாமா. இப்ப என்னடான்னா இங்க மாப்பிள்ளை வேஷத்துல வந்து நிக்கான். என்ன இதெல்லாம்?
பாண்டி, என்னப்பா சொல்றா?
ஆமாமா, இவன் ஏமாத்திட்டு இருக்கான் எல்லாரையும். ஏல, என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லு.
ஆரம்பிச்சுட்டானே. என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்க கூடாதுன்னு இவனை இவ்வளவு முடிவு பண்ணிட்டானே. அதான் ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். ஏம்மா, இவன் முதல்ல கழுத்தை பிடிச்சு வெளிய தள்ளுமா. பாண்டி, பிரச்சனை பண்ணாம போய் உட்காருப்பா.
எம்மா, எனக்கு இப்ப உண்மை தெரிஞ்சாகணும். இவன் எதுக்கு அன்னைக்கு என்கிட்ட அப்படி சொன்னா? இப்ப எதுக்கு மாப்பிள்ளை மாதிரி இங்க வந்து நின்னுட்டு இருக்கான்? ஏல, மரியாதையா உண்மையை சொல்லு. நீ அன்னைக்கு காட்டுக்குள்ள வச்சு என்னல என்கிட்ட சொன்னா? இந்த பிள்ளைய கட்டிக்க போறேன் தானே சொன்னா. இப்ப என்னல எங்க மாப்பிள்ளை மாதிரி வந்து நின்னுட்டு இருக்கான்? என்ன இதெல்லாம்?